எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்களுக்கு அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மந்தால் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று 28/11/2025. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. நட்சத்திரம் சதய நட்சத்திரம். யோகம் வியாக்காதம் நாம யோகம். கர்ணம் பவகர்ணம். சந்திராஷ்டமம் கடகராசி பூச நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், சந்திர பகவான். ஜோதிட குறிப்பில் இந்த மாதம் ஃபுல்லா 27 நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன செயல்களை பயன்படுத்தினா வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து 27 நாள் பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து வீடு மனை வாங்க யோகம் வந்து இல்லை சார், எங்களுக்கு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கான டிப்ஸ் தான் இன்னைக்கு பார்க்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு வந்து வீடு வாங்கக்கூடிய யோகம் அல்லது வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம் வேணும்னா இந்த செயல்களை நீங்க செஞ்சாவே நிச்சயம் நடக்கும். முதல்ல நீங்க இருக்கிற வாடகை வீடா இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் சரி, அங்க வந்து நெகட்டிவ் வார்த்தைகளே வந்து பயன்படுத்தவே கூடாது. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்தணும். குழந்தையை திட்டம் போது கூட ஓகேங்களா, நல்லா இருக்க மாட்டேன், இந்த மாதிரி வந்து சில பேட் வேர்ட்ஸ் வந்து நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது வீட்டுக்குள்ளார. ஓகேங்களா? சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி.
அடுத்தது வந்து இந்த வீட்டு மனை பிளாட் வந்து போட்டிருப்பாங்க. அந்த இடத்துக்கு நீங்க வந்து அடிக்கடி போயிட்டு வரணும். அப்பதான் அந்த கர்மா வந்து உங்களுக்கு வந்து டச் பண்ணும். நீங்க எந்த ஒரு இடத்த வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஏரியாவுக்கு நீங்க அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அது வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பா ஏற்படும். அதே மாதிரி பக்கத்துல யாராச்சும் பூமி பூஜை போட்டாங்கன்னா நீங்களாவே வாலண்டியரா போய் அந்த பூமி பூஜையில போய் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பானது. ஓகேங்களா? தெரிஞ்சவங்க கூப்பிட்டா போகலாம். அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்துல புதுசா இடம் வாங்கி போடுறாங்கன்னா நீங்க அங்கேயே போய் ஒரு வாலண்டியரா அட்டன் பண்றதுனாலும் உங்களுக்கு வந்து சிறப்பை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ரோகிணி நட்சத்திரம் வர நாள்ல வந்து உங்க வீட்டுக்கு அருகில் உள்ள கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அந்த ஒரு 5 முறை அந்த ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாள்ல வந்து போயிட்டு வர்றது சிறப்பு. கோயில் உங்களுக்கு வந்து கிருஷ்ணன் கோயிலே இல்லை சார் அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது நீங்க பிளாட் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மண்ணை எடுத்து லைட்டா சும்மா ஒரு பிஞ்ச் எடுத்து உங்க நாக்கில் வச்சுங்க. ஒவ்வொரு ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கையும் இதை செஞ்சீங்கன்னாவே சீக்கிரம் அந்த மண் வந்து உங்களுக்கு வந்து வசியமாயிரும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமி திதியில கிருஷ்ணன் வழிபாடு அல்லது ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு கிருஷ்ணன் வழிபாடு பண்ணாலும் இந்த காரியம் வந்து வீட்டு மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து உண்டு. கோயிலுக்கு போக முடியலனாலும் வீட்டுல கிருஷ்ணனோட போட்டோ வச்சுங்க. குழந்தையா இருக்கிற போட்டோ, வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி உள்ள போட்டோ வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி வந்து நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, தள்ளி தள்ளி போதுன்னா கடக ராசியில பிறந்த நபர்கள் அல்லது கடக லக்னத்துல பிறந்த நபர்கள், விருச்சக ராசி அல்லது விருச்சக லக்னம், இந்த ராசி லக்னத்துல பிறந்த நண்பர்களா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், இல்லை உங்க குழந்தைகளா கூட இருக்கலாம். ஸோ அவங்கள நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த வீடு வந்து கண்டிப்பாக உங்களால வாங்க முடியும். வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் மார்க்கரை யூஸ் பண்ணி மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்க வெற்றியாளராக வருவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 20, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12, கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14, சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42, கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64, துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72, விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41, தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 87, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் 74, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93, மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. இந்த நாள் இனிய நாளாக அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.